உலக தமிழ் ரசிகர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நான் உங்கள் செந்தில்குமார். இந்த பதிவில் நான் பார்க்க போகிறது, அண்ணாமலை அவர்கள் வந்து அவருடைய தலைமை பதவிக்கு வந்து சிக்கல் இருக்குது. ஏன்னா வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரியும், கட்சியுடைய பைலா வந்து நம்ம பாஜகவுடைய கட்சி பைலாவில் ஒரு தலைவராக வந்து ஒருத்தர் வந்து ஒரு முறை இருக்கலாம், அதாவது ஒரு மூணு வருடங்கள் இருக்கலாம், இல்லைன்னா தொடர்ச்சியாக இரண்டு முறை, அதாவது ஒரு ஆறு வருடங்கள் இருக்கலாம். அதை மீறி வந்து ஒருத்தர் வந்து தலைவராக நீடிப்பதுன்றது அது சிக்கல் தான். அது வந்து நம்ம பைலா அப்படி தான் இருக்குது. அது வந்து ஏற்கனவே நான் மரியாதைக்குரிய நம்ம அன்பு சகோதரர் அண்ணாமலை அவர்கள் வந்து முதல்ல வரும்போதே அவருக்கு நான் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருந்தேன், ஒரு ஆலோசனை. அது என்ன ஆலோசனைனா, நீங்கள் வந்து தலைவராக கட்சியில் வந்து இந்த ரெண்டு முறை தான் நீடிக்க முடியும், அதனால நீங்கள் அதற்கு ரொம்பவே பிரயத்தனப்பட வேண்டாம். நீங்கள் உங்களை விளங்க விளம்பரப்படுத்திக்கிறதோ நீங்கள் வந்து பெரிய ஆளுமையாக வர்றதோ தவறே கிடையாது. அது வந்து நான் தப்புன்னு சொல்லவே இல்லை. ஆனால் கட்சியுடைய தலைவராக தொடர்ந்து இருக்கணும், ஒரு மிகப்பெரிய ஒரு அதாவது ஜெயலலிதா அம்மா மாதிரியோ ஒரு கலைஞரை போலவோ அந்த கட்சிக்கு தலைவராக தொடர்ந்து நீங்கள் இருக்கிறதுக்கு நம்ம கட்சியுடைய பைலா, பாரதிய ஜனதா கட்சியுடைய பைலா வந்து அதை அனுமதிக்காது அப்படின்னு நான் புரிதல் அவருக்கு இல்லாமல் போச்சு. நான் முதல்லயே எச்சரிக்கை கொடுத்து அவர் கேட்கல. அது தேவையில்லாமல் வந்து ஒரு தலைமை பதவிக்கு தான் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தார். அது வந்து அவருக்கு ரொம்ப லேட்டாக தான் அப்புறம் புரிஞ்சிருக்கு. இப்போ வந்து அவரை மாற்றுறதுக்காக நான் முதல்ல அவர் கொண்டு வந்தது கட்சியில் கொண்டு வந்ததும் நான் தான், அதற்கு பிறகு அவரை மாற்றுறதுக்கு பரிந்துரை கொடுத்ததும் நான் தான். இப்போது அவர் கொஞ்சம் எக்ஸ்டென்ஷன் தான் கொடுத்துருக்காங்க, இன்னும் எக்ஸ்டென்ஷன் வந்து அதிகாரப்பூர்வமாக கொடுக்கல, சொல்லியிருக்காங்க. ஸோ எப்போ வேணாலும் அண்ணாமலை அவர்கள் மாற்றப்படுவார்ன்ற உண்மை இப்போ அவருக்கு காலம் கடந்து புரிஞ்சிருக்கு. நிறைய பேருக்கு வந்து செந்தில்குமார் வந்து அண்ணாமலைக்கு எதிராக செயல்படுறாருன்னு சில பேர் விமர்சனம் பண்ணுறாங்க. அப்படி கிடையாது. நான் எல்லாருக்கும் நல்லது தான் பண்ணியிருக்கேன். இப்போவும் அண்ணாமலைக்கு நல்லது தான் பண்ணியிருக்கேன். நான் முதல்லயே அவருக்கு என்ன சொன்னேன்றது என்னுடைய பழைய சேனலில் போய் நிறைய பேர் பார்த்தாங்கன்னா தெரியும். நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, நீங்கள் வந்து எம்எல்ஏவை ஜெயிக்கணும் அண்ணாமலை, அப்புறம் வந்து நீங்கள் வந்து ஒரு அமைச்சராகணும், நீங்கள் வந்து துணை முதலமைச்சராக கூட உங்கள் வாய்ப்பு இருக்குது, முதலமைச்சராக கூட உங்களை நான் ஆக்கிடுறேன். ஆனால் நான் சொல்கிறத மட்டும் கேளுங்க. நான் ஒரு அரசியல் ஆலோசகராக அதிகாரப்பூர்வமாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசியல் ஆலோசகராக, ஒரு சிறப்பு அரசியல் ஆலோசகராக நான் வந்து அமைதியாக செயல்பட்டுக்கிட்டே இருக்கேன். ஸோ பல்வேறு விஷயங்களை மேலிடத்துக்கு நான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். அவங்க அதன்படி செய்கிறாங்க. ஸ்ட்ராட்டஜி நான் மாற்றிடுவேன், புது புது வியூகங்கள் வகுப்பேன். ஸோ உங்களுக்கு நான் என்ன அட்வைஸ் கொடுக்குறேன்னா, ஏற்கனவே அப்படி தான் சொல்லியிருந்தேன். என்ன அட்வைஸ் கொடுக்குறேன்னா, நீங்கள் வந்து தமிழகத்தினுடைய பாஜகவினோட கட்சியினுடைய தலைவராக நீடிக்கிறதுல நீங்கள் வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டாமல் நீங்கள் எப்படி எம்எல்ஏவை ஜெயிக்கிறது, எப்படி வந்து சட்டமன்றத்துக்குள்ளே போகிறது, ஒரு பொறுப்பில் எதிர்கட்சி தலைவராகவோ இல்லை ஒரு ஒரு ஆளுங்கட்சியோட அமைச்சராகவோ நீங்கள் வந்து பதவி பிரமாணம் எடுத்துக்கிறதுக்கு உங்களுடைய நேரத்தையும் உங்களுடைய எனர்ஜியையும் செயல்படுத்துகிற அந்த விஷயத்தில் நீங்கள் வந்து அதுக்கு வந்து முனைப்பு காட்டுங்க, அதற்காக வந்து உங்கள் எனர்ஜியை நீங்கள் செலவு பண்ணுங்க அப்படின்னு அறிவுரை கொடுத்தா அதை அவர் சரியாக புரிஞ்சுக்கல. அதனுடைய வெளிப்பாடு தான் வந்து அவர் வந்து தொடர்ந்து எலெக்ஷனுங்களை தோற்றுக்கிட்டே இருந்தார். நான் சொன்ன கூட்டணியும் அவங்க வந்து சரியாக பண்ணலை, ஹேண்டில் பண்ணலை. நான் முதல்ல வந்து பல்வேறு கூட்டணிகளை முன்னெடுத்திருக்கேன், பல விஷயங்களை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்கேன்றது எல்லாருக்கும் தெரியும். இப்போ கூட இந்த அதிமுக பாஜக கூட்டணிக்கு முதல்ல வரமாட்டேன்னு அண்ணாமலை வந்து மேலிடம் சொன்னதின் அடிப்படையில் முரண்டு பிடிச்சார். அதுக்கப்புறம் நாடாளுமன்ற தேர்தலில் அந்த ஸ்ட்ராட்டஜி நான் மாற்றி விட்டு எல்லா கூட்டணிக்கும் கட்சிகளையும் சேர்க்கறதுல தான் நிறைய பேர் கூட்டணி வச்சு தான் அதில் போட்டிட்டோம். அதற்கு பிறகு அதிமுக பாஜக கூட்டணி மறுபடியும் வரணும் அப்படின்றக்காக நான் தான் முன்னெடுத்தேன் அந்த விஷயத்தை. அப்போ அண்ணாமலைக்கு வந்து மேலிடம் கூப்பிட்டு நீங்கள் வந்து அதிமுக எதிராக பேசக்கூடாதுன்றதை வாய்ப்புட்டு போட்டாங்க. அதனால தான் அண்ணாமலை அவர்கள் சமீப காலமாக அதை பற்றி எதுவுமே பேசுறதில்லை, இணக்கமாக பேசுகிறாரு. இப்போ மறுபடியும் நான் ஸ்ட்ராட்டஜி மாற்றிருக்கேன். அது எதற்காக மாற்றினேன்? இப்போ வந்து அதிமுக நமக்கு வேண்டாம், எடப்பாடி அவர்கள் தேவையில்லை, இல்லாமல் நம்ம ஜெயிக்க முடியுன்ற ஒரு புதிய ஒரு வியூகத்தை அமைச்சு மேலிடத்துக்கு நான் கொடுக்குறேன். அப்படி கொடுக்கும் பொழுது இது அண்ணாமலை அவர்களுக்கும் புரியல, அதிமுகவுக்கும் புரியல, அப்புறம் வந்து பாஜக நிர்வாகிகளுக்கும் புரியல, யாருக்குமே புரியல. வியூக அமைப்பாளர்கள்னு சொல்லக்கூடிய பல்வேறு சகோதரர்கள் பாஜக சார்பாக ஆதரவாளராக நம்முடைய அன்பு சகோதரர்கள் நிறைய பேர் பேசுகிறாங்க. அவங்களுக்கும் என்ன நடக்குது மேலிடத்துல அப்படின்றது சரியா புரியல. அப்போ இந்த செந்தில்குமாரோட வியூகம் யாருக்கும் புரியாது தான். ஏன்னா உங்களுக்கே புரிஞ்சிட்டா அப்புறம் எதிரிக்கும் புரிஞ்சிரும்ல. அப்போ திமுக எப்படி வீழ்த்துறது, அதிமுக எப்படி நாம வந்து தாண்டி நம்ம பெரிய அளவில் நம்ம ஆளுங்கட்சியாக, அதாவது அதிமுகவுக்கு திமுகவுக்கு மாற்றாக பாஜக எப்படி தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு ஆளுங்கட்சியாக ஒரு தேசிய ஜனநாயக கூட்டணியில் வெற்றி பெற்று நம்ம வர்றது அப்படின்றது தான் இங்கே ஒரு விஷயம். அப்போ அதை தான் முன்னெடுக்கிறேன். அப்போ அதற்கான வேலைகளை நான் பெரிய அளவில் முன்னெடுக்கிறேன். அதனால் வந்து என்னென்ன நடக்க போகுது, நான் என்ன மாதிரியான ரூட்டு போடுறேன்னு யாருக்கும் தெரியாது. ஈவன் நம்முடைய பாரத பிரதமர் பிதாமகர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் நம்முடைய அரசியல் சாணக்கியராக தொடர்ந்து திகழக்கூடிய மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்களுக்கும் கூட அது புரியாது. செந்தில்குமார் என்ன திடீர்னு ஸ்ட்ராட்டஜி மாற்றிட்டாரு, அது என்ன ஸ்ட்ராட்டஜின்றதை நான் உங்களுக்கு விளக்கி கடிதம் எழுதும் போது தான் உங்களுக்கு தெரியும். நான் பல்வேறு முறைகளை தொடர்பு கொள்வேன். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ அண்ணாமலை அவர்களுடைய தலைவர் பதவின்றது நிரந்தரமற்றது. அப்போ அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு எம்எல்ஏவை ஜெயிச்சிருக்கணும் இந்நேரம், அதை தவற விட்டுட்டார். ஜெயிச்சிருந்தா சட்டமன்றத்துக்கு போயிருப்பார், அங்கே வந்து கேள்வி கேட்டிருப்பார் திமுகவை எதிர்த்து. அதற்கு பிறகு நம்ம கண்டிப்பாக ஆளுங்கட்சியாக வந்திருக்கலாம். போன முறையே நம்ம வெற்றி பெற்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயே நாம் வந்து மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கலாம். அது எடப்பாடி அவர்களும் சொதப்பிட்டார், எல்முருகன் அவர்களும் என்னை கூப்பிட்டு சில விஷயங்களை கன்சல்ட் பண்ணலை. அதனால வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல தோல்வி அடைஞ்சிட்டோம். அதிமுகவும் தோல்வி அடைஞ்சிருச்சு, நம்ம திமுகவும் நான் ஜெயிக்க வச்சேன், நான் தான் ஜெயிக்க வச்சேன் திமுகவை. அது நான் என்ன ஸ்ட்ராட்டஜின்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அதை ரிப்பீட் பண்ண விரும்பலை. இப்போ இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை அவர்கள் இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அதிமுக திமுக இல்லாத ஒரு ஆட்சியை வந்து நம்ம கொண்டு வந்து மிகப்பெரிய அளவில் நம்ம பாஜக ஆட்சி அதிகாரத்தை வர வைப்போம். அதில் அண்ணாமலை அவர்கள் வந்து இந்த முறை எந்த தொகுதியில் நின்னாலும் அவர் வந்து எம்எல்ஏ ஆக்கிடலாம். அவர் வந்து நம்ம கூட்டணியில் நம்ம வந்து இரநூறு சீட்டுக்கு மேலே ஜெயிக்கிறதுனால நம்ம மெஜாரிட்டியை நம்ம வர முடியும் கூட்டணி கட்சிகளோட. அப்படி வரும்பொழுது நமக்காக குறைஞ்சபட்சம் அமைச்சரவையில் இடம் கிடைக்கும். அதில் அண்ணாமலை அவர்களை வந்து ஒரு கல்வி அமைச்சராகவோ, இல்லை வந்து ஒரு நிதி அமைச்சராகவோ, இல்லை வந்து ஒரு காவல்துறை அமைச்சராகவோ, ஏதாவது ஒரு அமைச்சரவையில் அவர் கண்டிப்பாக நான் இடம் வாங்கி கொடுத்துருவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதையும் தாண்டி அதிகபட்சமாக அவரை வந்து துணை முதலமைச்சராக கூட ஆக்க முடியும் நினச்சா அதற்கான பிளானும் என்கிட்ட இருக்குது. அப்படி இல்லை நமக்கு வந்து இன்னும் நமக்கு வந்து பெரிய அளவில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நமக்கு வந்து பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பு கிடைக்குது அப்படின்ற பட்சத்தில் அண்ணாமலையை முதலமைச்சர் ஆக்குறதுக்கு எனக்கு பிளான் இருக்குது. ஸோ அண்ணாமலை அவர்கள் தான் என்னை பயன்படுத்திக்கிறது இல்லை. ஆரம்ப கட்டத்தில் நான் சொன்னதெல்லாம் கேட்டார், சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்தது. அதற்கு பிறகு அவர் அதை விட்டுட்டார். அதில் தான் அவருக்கு அவரை வந்து கோமாளி மாதிரி பார்க்க ஆரம்பித்தாங்க. ஒரு கவுன்சிலர் கூட ஜெயிக்கிறதுக்கு வக்கில்லாதவர் அண்ணாமலை அப்படின்லாம் கிண்டல் பண்ணாங்க எதிர்கட்சிகள். இது அவரை ஹர்ட் பண்ணதோ இல்லையோ, அந்த கட்சியில் வந்து கட்சியும் சேர்த்து தானே ஒத்த விட்டு பாஜகன்னு கிண்டல் பண்ணாங்க. அது நமக்கு வந்து ஒரு பிஜேபிக்காரனா அது ஹர்ட் ஆகுது. அப்போது நம்மளுடைய வியூகத்தை சரியாக ஃபாலோ பண்ணணும். ஸோ அதனால் இந்த முறை கண்டிப்பாக அண்ணாமலை அவர்களை நான் வந்து இந்த நான் சொன்ன இந்த கேட்டகரி ஒன்று எம்எல்ஏவாக, இல்லை அமைச்சராக, இல்லைனா வந்து துணை முதலமைச்சராக, இல்லைனா முதலமைச்சராக கூட ஆக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் என்கிட்ட இருக்குது. நான் சொன்னால் அது கண்டிப்பாக செய்வேன்றது யாருக்கு புரியுதோ இல்லையோ, அண்ணாமலைக்கு கண்டிப்பாக தெரியும். ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக தலைவர் வந்து ஸ்டாலின் அவர்கள் நல்லா தெரியும். எடப்பாடி அவர்களுக்கும் கன்ஃபார்மாக தெரியும். செந்தில்குமார் ஒரு வியூகம் அமைச்சா கரெக்டாக அவர் செஞ்சு முடிச்சிருவார். அவருடைய ஸ்ட்ராட்டஜி யாராலையும் கிடைக்கவே முடியாது. அவர் மிகப்பெரிய பிளான் வச்சிருப்பாரு. அவர் டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் மாற்றிடுவார், சூழ்நிலையை அவருக்கு சாதகமாக மாற்றிப்பார், என்ன வேணாலும் அவர் பண்ணுவார், இறங்கி செய்வார் அப்படின்றது தெரியும். இப்போ திமுக கூட ஒரு விஷயம் நம்பிட்டு இருக்காங்க, கூட்டணி கட்சியெல்லாம் ஒன்றா இருக்கிறாங்க, மும்மொழி கொள்கை அதெல்லாம் சொல்லி நம்ம வந்து அவங்கள வந்து கூட வச்சுக்கலாம்னு பார்க்குறாங்க. எலெக்ஷன் நெருங்கும் போது, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் நெருங்கும் போது திமுக கூட இருந்த எந்த கட்சிகளும் அவர் கூட இருக்க மாட்டாங்க. அது பாஜக கூட தான் கூட்டணி வருவாங்க. இதை நான் வந்து அடித்து சொல்கிறேன். ஸோ அதனால் திமுகவுக்கும் வெற்றி வாய்ப்பு கிடையாது, அண்ணா திமுக எடப்பாடி அவர்களுக்கும் கிடையாது. அதனால் அவங்களோட கட்சியை முடக்கிறதோ அவங்கள கைது பண்ணுறதோ இதெல்லாம் நம்ம வேலை கிடையாது. இவங்களாம் களத்தில் இருக்கும்போதே ஜெயிக்கிறது தான் செந்தில்குமாருடைய திறமை. அதனால் கண்டிப்பாக அண்ணாமலை அவர்களை இந்த முறை நான் ஜெயிக்க வைப்பேன். அண்ணாமலை அவர்கள் வந்து என்னை மரியாதை நிமித்தமாக விரைவில் சந்திக்க போகிறார் அப்படின்ற தகவலையும் நான் முன்கூட்டியே சொல்லிடுறேன். கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். நான் என்னென்ன பண்ண போகிறேன்றதை அவர்கிட்ட சொல்லி அவரை ஜெயிக்க வச்சிருவேன் இந்த முறை. ஸோ தலைவர் பதவி போனால் கூட அவர் வந்து ஒரு எம்எல்ஏவாக சட்டமன்றத்துக்குள்ளே போவார், அமைச்சராகவும் ஆவார், துணை முதலமைச்சர், இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டு முதலமைச்சராக ஒரு இளமையான ஒரு படித்த ஒரு ஒரு இளைய தலைமுறை முதலமைச்சராக அண்ணாமலை அவர்களை முன்னிறுத்துறது தான் என்னுடைய வேலை. அதை தான் நான் ரஜினி சார்கிட்ட சொல்லி அவரை வந்து கொண்டு வர செஞ்சேன். இப்போ அதை நான் செஞ்சு காட்டுறதுக்கு என்கிட்ட எல்லா பிளானும் இருக்குது. நான் அதை மேலிடத்துக்கு நான் சொல்லி எல்லாத்தையும் பண்ணுவேன். அதனால் வந்து எந்த கூட்டணி பற்றியோ நீங்கள் கவலைப்பட வேணாம் அண்ணாமலை, நான் இருக்கேன். நான் தான் உங்களை கொண்டு வந்தேன். என்னுடைய அன்பு தம்பி அண்ணாமலையை நான் வெற்றி பெற வைப்பேன். உங்ககிட்ட இருக்க சில குறைகளை சரி பண்ணிக்கோங்க, கோவத்தை குறைச்சிக்கோங்க. நம்ம வந்து காரியம்தான் முக்கியம், வீரியம் முக்கியம் இல்லை. ஸோ கண்டிப்பாக நம்ம ஜெயிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் மேலிடத்துக்கு நான் சில விஷயங்களை கொடுத்துருவேன். அதனால் அதன்படி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் செயல்பட்டு, நீங்கள் தன்னிச்சையாக செயல்பட்டு எதையுமே சாதிக்க முடியாது. மேலிடம் என்ன சொல்கிறாங்களோ அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் படி தான் நடந்துக்கணும். அந்த மேலிடத்துக்கு வியூகத்தை வகு வகுத்து கொடுக்குற அதிகாரப்பூர்வமான ஒரு பிஜேபி கிங் மேக்கராக நான் சொல்கிறதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி நிச்சயம், கவலையப்படாதீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you and Jai Hind.